தினமும் வீட்டில் செய்ய வேண்டியவை. காலையில் எழுந்ததும் முகத்தை கழுவிவிட்டு முதலில் வீட்டின் பின்புற வாசலை திறந்த பிறகுதான் முன்புற வாசலை திறக்க வேண்டும். பின்புற வாசல் இல்லை, ஒரே வாசல்தான் உள்ளது என்கின்றவர்கள் முதலில் ஜன்னலை திறந்து வைத்துவிட்டு பிறகு வாசல் கதவை திறக்க வேண்டும். வாசக்கதவை காலையில் திறக்கும் போது லட்சுமி தேவி நமது வீட்டுக்குள் வர வேண்டும் என வேண்டிக் கொண்டு கிரகலட்சுமி கிரகலட்சுமி என 3 முறை சொல்லிவிட்டு கதவை திறக்க வேண்டும். அடுத்ததாக வாசல் தெளித்து மங்களகரமாக கோலமிட வேண்டும். வீட்டில் நிலைவாசலில் 2 விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். குளித்துவிட்டு வீட்டில் துளசி செடி இருந்தால் அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தண்ணீர் ஊற்றி வழிபட வேண்டும். துளசி மாடத்தில் விளக்கேற்ற வேண்டும். பூஜை அறையில் தினமும் காலையில் புதிய மலர்கள் சாற்றி விளக்கேற்றி வழிபட வேண்டும். கிழக்கு முகமாக நின்று விளக்கேற்றுவது மிகவும் நல்லது. சமையலறையை எப்போதும் சுத்தமாக வைக்க வேண்டும். சிறியதாக ஒரு கோலமிட்டு அங்கு முடிந்தால் ஒரு விளக்கேற்றி வைக்கலாம். அன்னபூர்ணியின் படம் இருந்தால் சமையலறையில் வைத்தால் அன்னதரித்திரம் ஏற்படாது. அன்னபூரணிக்கு தினமும் விளக்கேற்றி சமைத்ததும் சாதத்தில் சிறிது நெய், 2 துளசி இலைகள் இட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். காலையில் தினமும் முதலில் பால்தான் காய்ச்ச வேண்டும். பாலை காய்ச்சி சிறிது சர்க்கரை சேர்த்து தெய்வத்திற்கு படைத்த பிறகே வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிட வேண்டும். தினமும் காகத்திற்கு எள்ளு கலந்த சாதம் வைப்பது கிரக தோஷங்கள் ஏற்படாமல் இருக்கும். கை கால்களை நன்கு சுத்தம் செய்த பிறகே வீட்டுக்குள் வர வேண்டும். சனி பகவான் பாத நுனியிலேயே பிடிப்பார் என்பதால் எப்போதும் முன்னங்கால்கள் பின்னங்கால்கள் குறையில்லாமல் கழுவ வேண்டும். மாலையில் வீட்டின் வாசப்படியில் விளக்கேற்ற வேண்டும். காலையில் போட்ட பூ இருந்தால் அதை அகற்றிவிடலாம். பெண்கள் வாசப்படியில் அமர்ந்து தலைவாரக்கூடாது. மாலை வேளையில் வாசப்படியில் அமரக்கூடாது. குழந்தைகள் இரவு தூங்க செல்வதற்கு முன் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்து நெற்றியில் திருநீர் அணிந்த பிறகே தூங்க செல்ல வேண்டும். வீட்டில் சமைக்கும் போது சாதமோ பாலோ கருகிவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். விளக்கினை வாய் வைத்து ஊதியோ கையால் வீசியோ அணைக்கக்கூடாது. மாலை நேரத்தில் கடன் வாங்கவோ கொடுக்கவோ கூடாது. ஊசி, இரும்பு பொருட்கள் கடன் கொடுக்க கூடாது.
நம் வீட்டு பூஜை அறையில் தினமும் விளக்கேற்ற வேண்டும் என்பதை வழக்கமாக வைத்திருப்போம். ஆனால் ஒரு சிலருக்கு இதில் சந்தேகம் இருக்கிறது, அசைவம் சாப்பிடும் நாட்களில் எவ்வாறு விளக்கேற்றுவது என்று. ஒரு சிலருக்கு அசைவத்தை ஏற்றுக்கொள்ளும் கடவுள்களை குலதெய்வமாக கொண்டிருப்பார்கள். அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் முகம், கை, கால் மட்டும் கழுவிக்கொண்டு தீபம் ஏற்றலாம். ஆனால் சைவ கடவுளை குலதெய்வமாக கொண்டிருப்பவர்கள் இவ்வாறு செய்தல் கூடாது. அசைவம் சாப்பிட்டிருந்தால் அன்று விளக்கேற்றுவதை தவிர்க்க வேண்டும். அதேபோல் தினமும் காலை வேளையில் குளித்துவிட்டு முதலில் தீபம் ஏற்றி பூஜை செய்த பிறகு அடுத்த வேலைகளை துவங்குவது என்பது குடும்பத்திற்கு அதிக நன்மையை சேர்க்கிறது.